சிவமங்கலம். தனி திருந்து தனித்திருந்து தனி திருந்து குமரா. தனி திருந்து தனித்திருந்து தனி திருந்து. ஆம் குமரா, இந்த கட்டற்ற சுதந்திரத்தில் எல்லையில்லாத ஆசைகள் இந்த மனிதன் பெரும் பற்றுடன் சகம்தனில் கலந்திருக்கிறான் காண்குமரா. இங்கு தனிதல், தனிந்து கொள்ளுதல் நிராசையின் பெயரால் வாய்க்கிறது குமரா. தனியாமை பேராசையில் நிலை பெற்றிருக்கிறது. இங்கு சகலத்திற்கும் எல்லா துன்பங்களுக்கும் ஆசையே மூலக்காரணமாய் இருக்கிறது. ஏனெனில் நீ ஆசையினால் வந்தாய். உன் மூலப்பொருளே ஆசையாய் இருக்கிறது. இங்கு நீ தனி ஜீவனாக கிளைத்தெழுந்து வாழ்வதற்கு யாருடைய ஆசைதான் காரணமாய் இருக்கிறது குமரா. ஆகவே தான் மூலன் உரைத்தான், ஆசையை அருமின் ஆசையை அருமின் ஈசனோடாயினும் ஆசையை அருமின். ஆசைப்படப்பட ஆய் வரும் துன்பம் ஆசை விட விட இன்பம் தானே. அவ்வளோதான். இங்கு தனியாமை மூல மனநோயாய் இருக்கிறது. தன்னிறைவின்மை மூல மனநோயாளியாய் மனிதனை செய்கிறது. குமர, இந்த சேத சாதனமான இந்த உடல் உன் வாழ்வின் குறி சேரும் வரை இயங்க வேண்டும். அவ்வளோதான். உன் பயணம் வேறு, பயணத்தின் நோக்கம் வேறு.
இந்த உடலுக்கென தனி நோக்கம் தேவையில்லை. ஆனால் இந்த சகம் இன்று அந்த பசிதாக சுக துக்க இருக்க இந்த உடலாதிகளுக்கு வாழும் வாழ்வு முடிவான வாழ்வாய் இந்த மனித வர்க்கம் கருதி இருக்கிறது. இல்லை, இது துய்த்தது அனைத்தும் பறிக்கப்படும். துன்பம் தவிர ரண மரண பயம் தவிர இது சித்தத்தில் வேறு எதுவும் இருக்கப் போவதில்லை குமரா, மறந்து விடாதே வாழ்வின் எல்லைகள். ஆனால் இந்த வாழ்ந்ததெல்லாம் எதற்காக தான்? இந்த உடலுக்காக தான், இந்த உடலாதிகளுக்காக தான் அப்படின்னு இருக்குது. அப்போ அந்த உடலுக்கு செய்தால் அது ஒரு உள்ள தெளிவும் உண்மையான உயிர் ஆனந்தத்தையும் அடைந்திருக்க வேண்டும் தானே. ஏன் அடைய முடியவில்லை? அது வெறும் உடன், வெறும் உடல், அவ்வளோதான். உடல் இல்லை நீ, அது வாகனமே. இது ஒரு அற்புதமான உண்மை. அப்போ இங்கு தனி மனிதனுடைய தலையாய கடமையாக வைக்கப்பட்டிருப்பதை தனிதல். தனிந்து கொள், அடங்கிக்கொள், அமைந்து கொள். இல்லாட்டி இதெல்லாம் செயற்கையாக செய்யப்படும், களம் செய்யும், காலம் செய்யும், தவிர்க்கவே இயலாது. மறந்து விடாதே குமரா. நல்லா தனிந்து பழகு. நீ தனிந்து கொள்ளத்தான் வேண்டும். தனியாத மனம், தனியான மனிதன் நீ. ஏதோ ஒரு பெரிய கட்டமைப்பு கூட்டத்தில் நீ இருந்திருந்தாலும் உன் பசிக்கு நீ உணவு உண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாய். பெரிய தோப்பு, ஒவ்வொரு மரமும் தனி மரமும் தான். அதே போல தான் நீ ஜனக்கூட்டத்தில் இருந்தாலும் நீ தனித்து தான் இருக்கிறாய். இந்த பேருண்மையை உணர்ந்து கொள். அந்த தனிமையை நீ உணர். அதான் சத்தியம். ஏனெனில் உன்னை செய்த மூலப்பொருளும் தனித்தே இருந்தது. அன்றும் இருந்தது, இன்றும் இருந்தது, என்றும் இருக்கப் போவது. அதனுடைய ஸ்வரூபமே தனிதான். அதெல்லாம் தனி பரம்பொருளாய் விளங்குகிறார். நிஜம் அதுதான். இந்த கூட்டங்கிற மாயைக்குள்ளார நம்ம அகப்பட்டு கிடக்கிறோம். இதெல்லாம் ஏமாற்று வேலை. சந்தை நேரம் முடிந்த பின்பு சத்தம் இல்லாமல் விலகிச் செல்லும்.
அவ்வளோதான். இவைகளினால் நீ ஒரு இன்பத்தையோ சந்தோஷத்தையோ மகிழ்ச்சியையோ சுகத்தையோ நீ என்ன அடைந்திருந்தாலும் அனைத்தும் தற்காலிகமானதே, உதவாததே காண். உன்னை கொண்டு உன்னில் நீ எய்தும் ஆனந்தம் தவிர அங்கே இரவலாக பெற்ற அனைத்தும் உன்னிடத்திலிருந்து பறிக்கப்படும். மறந்து விடாதே, தனிந்து கொள், இட்டதோடு அடங்க பழகு. ஆமாம், எல்லா மனநோய்களுக்கும் மூலக்காரணி இந்த தனியாமையாக இருக்கிறது. ஏன்னா நம்ம தனிந்து தான் ஆக வேண்டும். தனிந்தால் தான் அங்கே இயல் இன்பம் இயல் ஆனந்தம் என்னன்னு நமக்கு புலப்படும். நாம் நமக்குள் அமைந்திருக்க வேண்டியவர். ஆனால் இந்த அகிலத்தின் பக்கம் திசை திருப்பப்பட்டிருக்கிறோம், சக மனிதர்களின் பக்கம் திசை திருப்பப்பட்டிருக்கிறோம். இங்கு ஒன்றுமே இல்லை. இது அனைத்தும் ஏமாற்று வேலை. இறுதி வரை நீ தேடும் எதுவும் இந்த கூட்டத்திடம் இருந்து நீ பெறவே முடியாது. மறந்து விடாதே குமரா. அவ்வளோதான். நீ ஒரு எல்லை இல்லாத மனப்பக்குவத்தை பெற வந்திருக்கிறாய், சித்த தெளிவு அடைய வந்திருக்கிறாய். இந்த சகம் பல்வேறு ரூபங்களில் பல்வேறு விதங்களில் உன்னிடத்தில் தொடர்பு வைத்திருக்கிறது. அதனிடத்தில் நீ சித்த தொடர்பையும் பற்று தொடர்பையும் வைத்திருக்கிறாய். அது உன்னை மீண்டும் மீண்டும் இம்சை செய்து கொண்டே இருக்கும். மறந்து விடாதே குமரா. தனிந்து கொள், தனியே பழகு. ஒன்றுமே இல்லை. நீ துய்த்தது அனைத்தும் மறந்து போகும். உன் நினைவில் எதுவுமே இருக்காது. இப்படி மறந்து போகிற ஒன்றுக்காகவா இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்தோம்? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இங்கு ஆசை அளவு அவஸ்தையும், பற்றளவு பதட்டம், இச்சை அளவு இம்சையும் அங்கு விதி என பொருத்தப்பட்டிருக்கிறது. இங்கு ஆசை விட விட கிட்டுவது இன்பமாய் பேர் இன்பமாய் இருக்கிறது. இந்த மனிதனுடைய ஆசையே இன்பத்தின் மீது. முறைமார்கல்வி. அதனால் நீ ஆற்றிக்கொள், அடங்கிக்கொள், உனக்குள் அமைந்து விடு. இது இவ்வளோதான்.
ஆமாம், சொல்லி புரிய வைக்க முடியாது. தனிந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அடைகின்ற இன்பத்தை தனியாமையில் எவ்வாறு அறிவாய்? உறக்கத்தில் தான் கனவு. விழித்து கனவை தேடுபவன் விழித்தே கனவு காணுகிறான். அந்த கனவு உறங்கின பின்பு தான் சொல்கிறேன். அதனால் நம்மளை இந்த உலகம் பல்வேறு கோணங்களில் அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. அது ஏதோ நமக்கு அதுதான் சாஸ்வதம், அதுதான் முடிவு, அது இல்லைன்னா நமக்கு ஒன்றும் இல்லை. அதெல்லாம் ஏமாற்று வேலை. நீ உன் உயிரை கருதி உயிரில் வாழ்ந்திருக்க வேண்டியவன். உடலின் பெயரால் உள்ள கிளர்ச்சியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது ஒரு உடன் வரும் உபத்திரவம் இந்த உடல் என்பதை மறவாதே குமரா. உடன் வரும் உபத்திரவம் உடல். எந்த நேரமும் ரணத்திற்கு மரணத்திற்கு அஞ்சு வாழும் அது ஒரு ஜந்து, அவ்வளோதான். அது இல்லை நீ, அது ஒரு இரண்டாவது பொருளாக வைக்கப்பட்டிருக்கிறது. நான் பயணிக்கும் வாகனமாய் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாகனம் அது நிர்ணய காலம் வரைக்கும் இயங்கணுங்கிறதுக்காக சில மூலப்பொருள்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவே வாழ்வு அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்க இல்லை. எளிமையானதை உன், அதை சக ஜீவன்களுக்கு வழங்கிவிட்டு உன். நீ வாழ்ந்ததின் பலனை ஒவ்வொரு நேரமும் இந்த சக ஜீவன்களுக்கு இயன்றளவாக்கு. எதுவுமே முடியவில்லை எனில் மூலன் முன் மொழிந்தது போல இந்த சீவகாருண்ய சிகரம் யாவர்க்குமா முன்னும்போது ஒரு கைப்பிடி, ஒவ்வொரு நேரமும் ஒரு பிடி இந்த உலகத்திற்கு அளித்துவிடு. இந்த வளங்கள் என்பது உன்னுடைய எல்லை இல்லாத ஆசையை தடுக்கும். கெடு புத்தி கொடு புத்தி. உனக்கு ஒரு கொடு புத்தி வந்துருச்சுன்னா கெடு புத்தி போயிடும். கெடு புத்தி வந்துருச்சுன்னா பறிக்கிற புத்தி வந்துடும். அதிர்ஷ்டத்தை நம்ப ஆரம்பிச்சிருவ, குறுக்கு வழியை நம்ப ஆரம்பிச்சிருவ. முகாந்திரம் இல்லாத வருகின்ற வரவுகளின் பால் உன்னுடைய மனம் அங்கு செல்ல ஆரம்பிச்சிடும். ஒரு பறவையை போல ஒரு அளவு வளம் நலம் பொது நலம் அப்படின்னு வாழ்ந்திருக்க வேண்டிய சாதாரணமான மனிதன் தானே நீ. என்ன வந்துட போதும், என்ன தந்துட போதும்? இந்த உலகம் அடைந்து வைத்திருக்கின்ற நிலைகள், நிலைப்பாடுகள், ஸ்தானங்கள் அது புகழுடையதாய் போற்றுதலுக்குரியதாய் உங்களுக்கு புலப்பட்டிருக்கும். அது உங்களுக்குள் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கும் காட்சி மாயை, அவ்வளோதான். அது காட்சி மாயை, அதில் ஒன்றும் கிடையாது. அதில் எவ்வளோ வலி இருக்குன்னு அங்கே இருக்கவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா தான் சொல்லுவோம். அது எவ்வளோ கடுமையானது அப்படின்றது அங்கே போய் நின்னா தான் தெரியும். ஒரு ஸ்தானத்தை அடைவதற்கு எட்டு மடங்கு வேகத்தில் செல்லும் ஒரு மனிதன் அந்த ஸ்தானத்தை தக்க வைப்பதற்கு அறுபத்தி நாலு மடங்கு ஓடுகிறான். ஒரு இயல்பாக, ஒரு அளவோட, ஒரு எல்லையில்லாத ஆனந்தத்தில் வாழ்ந்து இருக்க வேண்டிய இந்த மனிதன் இந்த பேராசையின் பேரால் இங்கே ஏதோ இருக்குது, எதிர்காலம் இருக்குது, ஒரு பெரிய குறிக்கோள் இருக்குது, இலக்கு இருக்குது, என்ன இருக்குது, அதெல்லாம் கருதி வாழ்ந்தவர்களோட வரலாறை போய் பாருங்கள். எல்லாமே எரியூட்டப்பட்டிருக்கும், புதைக்கப்பட்டிருக்கும். மரண அவஸ்தையின் பெயரால் தான் சென்றிருப்பான். கருவி கிரணங்களெல்லாம் நடுநடுங்கி விதிர் விதிர்த்து மலஜலம் கழித்து இந்த உலகத்தையே அச்சுறுத்தி இவன் பெரும் மரண பயத்தில் தான் விடைபெற்றிருப்பான். சத்தியம் சொல்கிறேன். இந்த தனிவு என்பது உன் உடலம் கொண்டு இந்த சகத்தில் நடக்கும் எதையும் ஏற்றுக்கொள்கின்ற சுபாவத்திற்காக தான் இந்த தனிவை தனிந்து பழகுதல். ஆனால் இங்கே என்ன வேணாலும் நடக்கும், எப்போ வேணாலும் நடக்கும், எப்படி வேணாலும் நடக்கும், யார் மூலியமாக நடக்கும். நம்ம வெறும் சாட்சி பொருளாக கிடக்கிறோம், அவ்வளோதானே. எனக்கு நாளைங்கிறதே ஒன்று கிடையாது. எனக்கு இக்கணத்தில் இருக்க தெரியும் தெரியும். இது ஒரு கணச்சரம் வாழ்வுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் கணம்தான். ஒரு கணம் பிறந்தான், ஒரு கணம் வளர்ந்தான், ஒரு கணம் முடிந்து போவான், அவ்வளோதானே. அதில் இந்த இந்த சிந்திக்க தெரிந்த இந்த மனிதன் ஒரு ஆனந்தத்தில் இருக்க பழகிறத, சிறுக சிறுக பழகிறது. ஏன்னா இந்த உலகம் நமக்கு நிறைய விஷயங்களை கற்பித்திருக்கு, நமக்கே தெரியாது. இங்கே நியாயம் அநியாயம் அப்படி இப்படி சமூக போக்கு இல்லை லாபம் கருதி அப்படி அதெல்லாம் பெருசாக போற்றப்பட்டிருக்கும். அதுக்குன்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். நிஜத்தின் பெயரால் சத்தியத்தின் பெயரால் இயங்குகிற கூட்டம் இங்கே மிக குறைவு தான். அவங்களுக்கு தேவை லாபம். ஆமாம், அதற்கு அவர்கள் செல்கின்ற வாகனம் அசத்தியம். அதில் யாருடையதாக இருந்தாலும் அவங்களுக்கு தெரியாது. இங்கே என்ன ஒரு வாழ்வளிக்கப்பட்டிருக்கிறது.
தேடுவது தான் வாழ்வா? சரி, பசியில் இருக்கவன் உணவை தேடி போகிறான். பெரும் செல்வந்தன் பேர் உறக்கத்தை தொலைத்து ஏன் இப்படி? ஏன்னா ஆசை, மனம் தனியாமை, தன் தனித்தன்மையை உணராமை, நம் தனித்திருப்பவன்ற அந்த பேர் உண்மையை கருதாமை. ஆமாம், அதனால் தனிந்தாதான் அந்த மனம் கனியும். இந்த மனம் கனிந்தாதான் பணிந்து இருக்கும். பணிந்தாதான் எதற்கும் துணிந்து இருக்கும். தனிவுல தான் தொடங்குது. மனம் கனியணும்னா நீ தனியணும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு. இங்கே போதாமை தானே இங்கே பொறாமையை வர வைத்தது. இப்படியே ஒரு இயல் இன்பம் என்னன்னே தெரியாமல் போயிடுச்சு. நீ பெரிய ஆனந்த சாகரம் உன்னுடையது. சித்தத்தினால, சித்தத்தினுடைய சிதைவுகளினால் நீ எல்லா குப்பைகளையும் ஒரு சேர இழுத்து எது எங்கே கட்டப்பட்டிருக்குன்னே தெரியாமல் கால் தட்டு மாதிரி விழுந்து முடங்கி கிடப்பவன் நீ. உன் எண்ண முடிச்சுகளால் கட்டுண்டு கிடப்பவன். சித்த முடிச்சுகளால் நீ முடிந்து கிடப்பவன். உன்னுடைய முயற்சியிலிருந்து உன்னை விலக்கி கொண்டிருக்கிறது மனம். தனிய பழகுங்கள், இட்டதோடு அடங்க பழகுங்கள். உனக்கு எது தரப்பட்டிருக்கிறது அதுதான் தரப்பட இருந்தது. ஏனெனில் முன்னும் நீ அது கேட்டதாக இருக்கிறது. அவ்வளோதானே. நீ உன்னோட நெடும் பயணத்தில் போ, இயல்பாக உன்னுடைய கடமையை செய்துட்டு போ. அதற்கானது உனக்கு அளிக்கப்படும். யாரும் தடுத்துட முடியாது. அதில் நீ உறுதியாக பயணி. அதே இந்த சகத்திற்கும் ஆக்கிட்டு அளவு, வளம், நலம், பொது நலம் அப்படின்னு உறுதியாக தீர்க்கமாக இருங்க. அப்போ தான் இந்த உலகத்தினுடைய பொதுநலம் பாதிக்கப்படும். உச்ச வரம்பில்லாத வருமானம், உச்ச வரம்பில்லாத சொத்து சேர்க்கை, உச்ச வரம்பில்லாத ஆபரண சேர்க்கை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லை இல்லாத ஏழ்மையை செய்து கொண்டிருக்கும். சத்தியம் சொல்கிறேன் குமரா. நம் பாட்டுக்கு ஒரு அளவோட நிலைப்பாடுகளோட அடங்கியிருந்தால் அது இன்னொருத்தனுக்கு வாய்ப்பாக இருக்கும். அப்படிலாம் இந்த உலகம் கருதுறதே கிடையாது. ஏன்னா இந்த மனிதர்களுக்குள்ளாரே இந்த அடிமைத்தனம் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா காலங்காலமாக அந்த அரசன் அவர்களுக்கு சேவை செய்பவன் இப்படியே வந்ததுனால அந்த மரபணுவில் அந்த பதிவு இருக்கும் போல தெரிகிறது குமரா. அதனால் இயல்பாக இந்த மனிதன் இன்னொரு மனிதனுக்கு எளிதில் அடிமைப்பட்டு விடுகிறான். இவனுக்கு கொண்டாட ஒரு தலைவன் தேவை.
அவ்வளோதான். அவன் அதற்குரிய தகுதி உடையவன், அது தேவை கிடையாது. அவன் வந்து தரணியினுடைய ஏழ்மையை போக்கினவன், ஒவ்வொரு தனி மனிதனுடைய தன்னிறைவும் உறுதி செய்தவன் அப்படின்னா பரவாயில்ல. இயல்பாகவே கொண்டாடுவதற்கு ஒன்று வைத்துக்கிறான். இதுக்குள்ளார இன்னும் நிறையா வந்துடுது, கிளை பிரிவுகள்லாம் வந்துடுது. எத்தனையோ தலைமைகள் இருக்கிறது இந்த மனிதர்களை அடிமைப்படுத்த. அவ்வளோதான். இவனால் அவனை கொண்டாடாமல் இவனுக்கு தூக்கமே வராது. அவ்வளோதான். அந்த என் குருநாதன் சொன்னான், குமரா, ஒரு ஆண் தேனி, சில ஆண் தேனீக்கள், மற்றது அனைத்தும் மலட்டு தேனீக்கள் எனக்கான், வேலைக்கார தேனீக்கள் எனக்கான். அந்த சில தேனீக்களுடைய உயிர் வாழ்வதற்காக இந்த ரசமற்ற இந்த தேனீக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. அவைகளுக்காக இவைகள் இயல்பிலேயே அடிமைப்பட்டு கிடக்கிறது குமரா. அதனாலோ என்னவோ தெரியவில்லை, இந்த மனிதர்களிடத்திலும் அப்படி அடிமைப்படுறதற்கு பாருங்களேன், பெரிய பெரிய சாதனையாளர்களை, ரதர்களை, அதிரதர்களை, மகா ரதர்களை, இந்த சகத்திற்காக வாழ்ந்தவர்களை கொண்டாடுங்கன்னா இந்த காகித கத்தி கதாநாயகர்களை கையில் பிடிச்சிக்கிட்டு கருத்தில் வச்சுக்கிட்டு இதெல்லாம் எங்கே போய் விடிய போகுது, முடிய போகுது? தலைவன்னா அவன் யார்? அவன் அவன் இவனுக்காக வாழ்கிறவன் இல்லையா? கீழே இருக்கவனுக்காக அவனுடைய தேவைக்காக தன் தேவையை குறைத்து கொள்பவன், அவனுடைய துன்பத்தில் பங்கெடுத்து கொள்பவன். ஒரு ஓட்டை ஓலை குடிசைக்குள் இருப்பவனுக்காக எழுபதாவது மாடியில் ஒருவர் குளிர் நிற அறையில், குளிர் நிறைந்த அறையில், எல்லை இல்லாத உயர் வகை உணவு, உயர் வகை உபரிச உபசரிப்புகளோடு இருக்கிறவர், மறுநாள் காலையில் உணவு இல்லைங்கிற ஏழைக்காக உழைக்கிறவர், அதை நீங்கள் நம்பிதான் ஆகணும். இந்த கோமாளிகளுக்கும் அது தெரியாது. ஏன்னா இது அடிமை சுகம் கண்டது. இப்படியே கனவு கண்டு கனவு கண்டு கனவு கண்டே தன் வாழ்நாளை தொலைச்சது. பாவப்பட்ட மனிதன் குமாரன், அடிமை சுகம் கண்டவன். உனக்குள் நீ சுத்த தந்திரத்தின் பெயரால் விட்டு தலையை அடைய வேண்டும். தலையை பிடிச்சிருக்குது, அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு விடுதலை அடைந்து சுதந்திரத்தில் சுத்த தந்திரத்தில் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அவன்தான் தனிய முடியும். அடிமை சுபாவம் உடையவன் தனியவே முடியாது. காலம் பூரா நீ அப்படியே கோஷம் போட்டுக்கிட்டே சருகுகள் போல சரித்திரம் இழப்பீர்கள். தனியே பழகுங்கள். அப்போ தான் உனக்குள்ளே இருக்கிற தலையே புலப்படும். இல்லாட்டி நீ முண்டமாக தான் தெரிவ. இது தலைக்குள்ளே நீ இருக்கவே மாட்ட. இன்னொன்று எதையாவது தூக்கி வச்சுக்குவ. அப்படியே அதன் பெயராலே இந்த அடிமை சுகம் கண்டு பழகின அந்த மரபணுங்கிறதுனால அது அப்படியே அதற்காகவே வாழ்ந்துட்டு முடிஞ்சிட்டு போயிடும். நீ உனக்காகவும் வாழ முடியாது, உன்னை சார்ந்திருக்கிறவங்களுக்காகவும் வாழ முடியாது. இல்லை, தனிந்து கொள்ளுங்கள். உன்னுடைய தலைமை பண்பு என்னன்னு உனக்கு புலப்படும். உன்னுடைய தனி மனித கடமை என்னன்னு புலப்படும். உன்னுடைய உரிமை என்னன்னு புலப்படும். இந்த களத்திற்கு இந்த நேரம் என்ன தேவைன்றது உனக்கு புரியும். இந்த தனியாமைங்கிறது தேடலே இருக்கும். இங்கேயா அங்கேயா அப்படியா இப்படியா, அவ்வாறு கட்டுமா இவ்வாறு கட்டுமா, இல்லை ஒரு வேளை இப்படி நடந்துட்டா எதையோ நினச்சி அது பாட்டுக்கு தனியாமையிலே இருக்கும். தனிந்ததுங்கிறது முடிந்தது, அவ்வளோதான். அது புதிது புதிதாக சிந்திக்கும், புதிது புதிதாக செயலாற்றும், புத்துணர்வு, புத்தானந்தம், புத்தாக்கம் விளையும். தனியை பழக குமரா. எல்லை இல்லாத ஞானம் எல்லை இல்லாத தனிவை தருகிறதாம். ஒரு உண்மை உணர்ந்துகிறதானே. நேற்று உண்டது இன்று உதவ போகிறதா? மரணத்தின் தருவாயில் அனைத்தையுமே மறக்க போகிற. நீ கருதுனது ஒன்றும் கிடையாது. நீ இந்த ஜீவன்கள் தான் உன்னை எடுத்து வந்தது. நீ எந்திரிச்சோன்னா, நீ பிறந்தோடனே நீ பாட்டுக்கு எந்திரிச்செல்லாம் வரல. அப்படியே சிறுக சிறுக அந்த சக மனிதர்கள் கையாண்ட உடலம் இது. அதே சக மனிதர்கள் கையாள இருக்கின்ற உடலம் இது. அவ்வளோதான். நீ ஏதோ இயங்கிட்டு வந்துட்டு போயிட்டு இருக்குங்கிறதுனால உனக்கு இதெல்லாம் தெரியும். கிடத்தப்படும், முடக்கப்படும், சரீரம் சரீரம். அதனால தான் அதுக்கு பேர் சரீரம்னு வச்சான். அது எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் நிகழும். சும்மா நீ பாட்டுக்கு உனக்கு கொம்பெல்லாம் ஒன்றும் முளைச்சிக்க வேணாம்னு சொல்லு. இந்த உலகம் பார்த்து தான் நம்மளை வாழ வச்சது, அதுதான் நம்மளை வளர்த்தது, அதுதான் நம்மளை காத்தது. அது புதைக்கும். இந்த விதி எல்லாருக்கும் பொருந்தும். இவர்களை வைத்தே இவர்களை முடித்து கொண்டு இருக்கும் ஒரு வர்க்கம். புரிந்து கொள்ளுங்கள், தனிந்து கொள்ளுங்கள், மனம் தனிந்து கொள்ளுங்கள். மாற்று வழியே இல்லை பாருங்கள். நிராசையிலிருந்து தான் தனித்தல் தொடங்குகிறது. நிராசை.
ஆசை விட விட இன்பம் தானே மூலன் கூறுகிறான். உனக்குள்ள ஒரு எல்லை இல்லாத பேரின்ப சாகரம் இருக்குது. அதை நோக்கி உன் சித்தத்தை செலுத்தினி சகத்தை நோக்கிக்கிட்டு இருக்காத. அதெல்லாம் வரும்போது பார்த்துக்கலாம், நடக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ நீ உனக்குள்ளார இரு. நீ சிந்திக்க வேண்டிய ஒன்று இந்த புறத்தில் இல்லாமையே பார்த்துக்கிறது. குழப்பமாக இருந்தாலும் உனக்குள்ளாரே இரு, சீராத சகத்திடம். நீ ஒரு குழப்பத்தில் இருந்தேன்னா உன்னை ஒன்பதாயிரம் குழப்பத்தில் ஆட்படுத்திடும். நீ ஒரு ரூபா கடன்காரனாக இருந்தால் உன்னை ஒன்பதாயிரம் கடன்காரனை ஆக்கி விட்டுரும். உன்னை மனக்குள்ள வந்து அவன் வந்து தெளிய வைப்பான், இவன் வந்து தெளிய வைப்பான்னு நினச்சிக்காதீங்க. அது முன்னமே குழம்பி கிடக்கிறது. அதை தெளிய வைக்கிறதுக்கு பத்து பேர்த்த எழு இறக்கி விட்டால் அது மேலும் தானே குழம்பும். அது அப்படியே கழுதையை விடு, இயற்கையாக அடங்கும். நீயும் இயற்கையாக தான் அடங்கணும். செயற்கையாக அடங்குனா சரியாக இருக்காது. அதில் அதனால் இயல்பாகவே தனிந்து பழகுங்கள். நீங்கள் தனித்து இருக்கிறேங்கிறது என்றைக்குமே மறந்துடாதீங்க. அவ்வளோதான். பெரிய நீ பாட்டுக்கு உற்றார் ஆறு உலர உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தந்தான் இருக்க முடியும். அப்படியே அப்படியெல்லாம் இந்த உயிர் மீன்கள்லாம் அந்த பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதெல்லாம் போயிடும். யாரும் இருக்க முடியாது, யாரும் காக்க முடியாது. அதுக்காக போகிறான்னா யாரும் அங்கே களத்தில் நிற்க முடியாது. ஏன்னா அவன் பெரும் மரம் பயண மரண பயத்தில் இருப்பவன், அவன் ஓடிடுவான். அதனால் வாழ்வை புரிஞ்சுக்கணும். உன்னை நீ புரிஞ்சுக்கணுன்னா தனிந்து தான் ஆக வேண்டும். நீ தனிந்து தான் ஆகணும்னா நீ நிராசையை பழக வேண்டும். சிவமங்கலம்.